முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி அமாவாசை என்று இதையெல்லாம் செய்யக்கூடாது. என்னவென்று பார்க்கலாம். ஆடி அமாவாசை என்று வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவு அளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். ஆடி அமாவாசை நாளில் செய்யக்கூடாத செயல்கள் மற்றும் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து முன்னோர்கள் வகுத்து கூறியுள்ளனர். இதை பற்றி சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டு உள்ளன. அதன் விவரத்தை பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் 5 முதல் 6 மணிக்குள்ளேயே எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்துவிட வேண்டும். ஆடி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கவும் கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கெங்கும் இங்குமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. ஆடி அமாவாசை என்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்துவிட்டுத்தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. அன்று ஆடி அமாவாசை அன்று 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என்று 5 பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்கலாம். இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இதுதான் நாம் அமாவாசை அன்று செய்யும் செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.